சாந்தனு பாக்யராஜ் இவர் நடிகரும் இயக்குனருமான பாக்யராஜோட மகன். பாக்யராஜ் வந்து ஒரு திரைக்கதை சிற்பி. அவரோட ஸ்க்ரீன் பிளேலாம் வேறு லெவலில் இருக்கும். குறிப்பாக அவரோட படங்களில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுப்பார். வசனங்களாக இருக்கட்டும், ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட்னா அது டோட்டலாக எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கும். ஒரு பேங்க் ராபரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வேறு லெவலில் இருக்கும். ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிம்னா அது வேறு மாதிரி இருக்கும். இப்படி ஒரு படத்தில் ஸ்க்ரீன் பிளேயில் ரவுண்டு கட்டி அடிக்கிற ஒரு ஆள் யாருன்னா அது பாக்யராஜ் தான். அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் திரைக்கதைனாலே பாக்யராஜ் தான். அப்படிப்பட்ட ஒரு கலைஞனோட மகன் வேட்டிக்கட்டு அப்படின்ற படத்தில் சைல்டு ஆர்டிஸ்ட்டாக அறிமுகமாகிறாரு. சக்கரக்கட்டின்ற படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகிறாரு. இன்றைக்கி வரைக்கும் அவர் படம் நடிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது படங்கள் நடிச்சிருக்காரு. ஒரு படம் கூட அவருக்கான அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கல. இருந்தாலும் நடிக்கிறாரு. காரணம் அவர் ஒரு ஸ்டார் கிட்ன்ற ஒரே ரீசன் தான். அதை எத்தனை நாளைக்கு அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்? அது எவ்வளோ நாளுக்கு அவர் கை கொடுக்கணும்னு தெரியாது. ஆனால் நடிச்சுக்கிட்டே இருக்கார். அவர் வந்து ஒரு சிறந்த டான்ஸர். ஃபஸ்ட்டு படம் சக்கரக்கட்டியில் அவர் வேறு லெவலில் டான்ஸ் ஆடியிருப்பார். ஒரு காலத்தில் அவங்க அப்பாவோட டான்ஸை எல்லாருமே கலாய்ப்பாங்க. பாக்யராஜ் டான்ஸ்னால் அது வேறு மாதிரி இருக்கும், ஃபைட் மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. அது சாந்தனு பாக்யராஜே கலாய்க்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூவில் பேசியிருப்பார். அப்படிப்பட்ட திறமை இருக்குது சாந்தனுக்கு. அழகாகவும் நடிக்கக்கூடிய ஒரு ஆள். ஆனால் ஏன் படம் ஹிட் ஆகலைன்னா நல்ல திரைக்கதையை அவர் சூஸ் பண்ணல. சரி, நமக்கான திரைக்கதை அமையலைன்னும் பொழுது நாமளே ஒரு படம் டைரக்ஷன் அப்படி அடுத்த கட்ட ரிஸ்கில் இறங்கணும். ஆனால் ஹீரோன்றது ஒரு சேஃப் ஜோன். அந்த சேஃப் ஜோனுக்குள்ளேயே இருக்கலாம், கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருக்கலான்றது தான் இங்கே பிரச்சனையாகவே இருக்குது. நடிகர் அருண் விஜய் அவர்களுக்கும் இதே பிரச்சனை தான் இருந்துச்சு. ஆனால் என்னை அறிந்தால் அப்படின்ற படம் மூலயமா அவர் வில்லனாக டிரான்ஸ்மிஷன் ஆகுறாரு. அதுக்காக அவரோட உடலை ரொம்பவே மாற்றுறாரு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொண்டு வராரு. தல அஜித்துக்கு வில்லன் அப்படின்னும் பொழுது அந்த கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை பக்காவாக பண்ணியிருப்பார். ஜிவிஎம்மும் அவர்கிட்ட இருக்கிற திறமையை வெளியே கொண்டு வந்திருப்பார். இப்படி தான் நம்ம எல்லாத்துக்குமே தயாராக இருக்கணுமே தவிர ஒரு விஷயம் கிடைக்கிது அதை வச்சே ஓட்டிகிட்டே இருக்கக்கூடாது. ஜிவி பிரகாஷ் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், நீங்கள் ஏன் மியூசிக் பண்ணுறதை விட்டு நடிக்க வரீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்றதை நான் என்றைக்குமே விரும்புறதில்ல அப்படின்னு சொல்லியிருப்பார். இது அருண் விஜய்க்கும் ஜிவி பிரகாஷ்க்கும் மட்டும் பொருந்தாது. உலகத்தில் சாதிக்கணும், முன்னேறணும் அப்படின்ற எல்லாருக்குமே இது பொருத்தமான விஷயமாக தான் இருக்கும். நீங்கள் சாதித்தவங்களாம் எடுத்து பாருங்கள், அவங்க ரிஸ்க் எடுத்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. ஒரே இடத்துல தேங்கி நின்னா அவங்க அடையாளம் இல்லாத போயிடுவாங்க. பின்னாடி வரவங்க அவங்கள ஏறி மிதிச்சுட்டு மேலே போயிட்டே இருப்பாங்க.
இதுதான் விஷயமே தவிர, நாமளும் நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகிறோமா, அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு என்னென்னு யோசிக்கணும். யோசிக்காமல் அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்தால் அதே இடத்துல தான் இருப்போம். அதனால் நடிகர் சாந்தனு பாக்யராஜ் அவர்களும் நடிகர்ன்றதை தாண்டி ஒரு வில்லனிசம், இயக்குனர் இந்த மாதிரியான ஜேர்னரை டச் பண்ணி அவர் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.